الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال كلا إن معي ربي سيهدين. وقال رسول الله صلى الله عليه وسلم: أفضل الصيام بعد شهر رمضان شهر الله المحرم، وأفضل الصلاة بعد الفريضة صلاة الليل. صدق الله وصدق رسوله النبي الكريم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோன் ஒருவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இறைநேசர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக ஜும்ஆவுடைய தொழுகையை தொழுகுவதற்காக வந்திருக்கக்கூடிய இனி வர இருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் வரலாற்று சிறப்புமிக்க முஸ்லிம் சமூகம் என்றைக்கும் மறக்காத, மறக்க முடியாத, மறக்கக்கூடாத ஒரு மகத்தான நாளை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுதான் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10ஆம் நாளான ஆஷுராவுடைய தினம். ரமலானுக்கு பிறகு மிகச்சிறந்த நோன்பு என்றால் அது ஆஷுராவுடைய நோன்பாகும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள், அஃலலு சியாமி பஅத ஷஹ்ரி ரமலான், ரமலானிற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே ஆகச் சிறந்த ஒரு நோன்பு என்ன ஒன்று சொன்னால் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், முஹர்ரம் மாதத்திலே நாம் வைக்கக்கூடிய ஆஷுராவுடைய நோன்பு. வ அஃலலு ஸலாத்தி பஅதல் ஃபரீலா, அல்லாஹ் கடமையாக்கி இருக்கக்கூடிய ஐந்து வக்து தொழுகைகளுக்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் ஆக உயர்ந்த தொழுகை என்னவென்று சொன்னால் ஸலாத்துல் லைல், இரவு தொழுகை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள். எனவே நாம் விளங்க வேண்டியது, ரமலானிற்கு அடுத்தபடியாக அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த ஒரு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய நோன்பு என்னவென்று சொன்னால் அது இந்த முஹர்ரம் மாதத்திலே வைக்கக்கூடிய ஆஷுராவுடைய நோன்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிற்கு அடுத்ததாக சுன்னத்தான ஏராளமான நோன்புகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அரஃபாவுடைய நோன்பு, மாதந்தோறும் நாம் வைக்கக்கூடிய ஐயாமுல் பீல் என்று சொல்லுவார்கள், வெள்ளை நாட்கள் 13, 14, 15, 3 நாட்கள் நோன்பு வைப்பது என்பது சுன்னத். பராஅத்துனுடைய நோன்பு, இப்படி சுன்னத்தான நோன்புகள் என்ற வரிசையிலே ஆஷுராவுடைய நோன்புக்கென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அதன் அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த பொழுது அங்கிருந்த யூதர்கள் எல்லோரும் நோன்பு வைத்திருந்தார்கள். நபி அவர்கள் காரணம் கேட்டார்கள், ஏன் இன்றைக்கு நீங்கள் நோன்பு வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது யூதர்கள் சொன்னார்கள், இந்த நாளில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடத்திலிருந்து வெற்றி பெற்றார்கள். ஃபிரௌன் அழிக்கப்பட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெற்றி கிடைத்த இந்த நாள், எனவே நாங்கள் நோன்பு வைத்திருக்கிறோம் என்று சொன்ன பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நோன்பு வைப்பதற்கு அதிக தகுதி படைத்தவர்கள் நாங்கள், எங்களுக்கு சொந்தக்காரர் மூசா அலைஹிஸ்ஸலாம். எனவே யூதர்களுக்கு மாற்றம் செய்கின்ற விதமாக நீங்கள் பிறை 9, 10 அல்லது 10, 11 நோன்பு வையுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சுன்னத்தை நமக்கு கடமையாக்கி இருக்கிறார். எனவே அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நோன்பு ஆஷுராவுடைய நோன்பு என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அன்பான பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் பெரியவர்களும் சிறியவர்களும் இந்த நோன்பு வைத்ததாக நாம் வரலாறுகளில் பார்க்க முடிகிறது. முஹர்ரம் ஆஷுராவுடைய அந்த தினத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களுக்கெல்லாம் எங்களை அனுப்பி வைத்து சோதனை செய்து வரச் சொன்னார்கள். யாரெல்லாம் இந்த நாளில், இந்த தினத்திலே நோன்பு வைக்காதவர்களாக காலையில் இருக்கிறார்களோ, அவர்கள் எல்லோரும் நோன்பு வைத்ததை போன்ற அந்த நாளை தொடர்ந்து கொள்ளட்டும். நோன்பு வச்ச மாதிரி அவர்கள் அந்த நாளை கழித்துக் கொள்ளட்டும். யாரெல்லாம் நோன்பு வைத்தவர்களாக காலையில் இருக்கிறார்களோ, அவர்கள் எல்லோரும் இந்த நோன்பை தொடரட்டும் என்பதாக அறிவிப்பு செய்ய நாங்கள் ஏவப்பட்டிருந்தோம் என்பதாக சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள். அதற்கு பிறகு நாங்கள் எல்லோரும், பெரியவர்களும் சிறுவர்களும், இந்த நாளில் நாங்கள் நோன்பு வைக்க ஆரம்பித்தோம் என்பதாக சஹாபாக்கள் சொல்லுவார்கள். எனவே அன்பான பெருமக்களே, அந்த அளவுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நோன்பு தான் இந்த ஆஷுராவுடைய நோன்பு என்பதை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, ஆஷுராவுடைய நோன்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சுன்னத்தாக்கப்பட்டதனுடைய வரலாற்று பின்னணி என்னவென்று சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடத்திலிருந்து அவர்கள் ஈடேற்றம் பெற்றதற்கு பிறகு இந்த நோன்பு சுன்னத்தாக்கப்படுகிறது, கடமையாக்கப்படுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய காலத்திலே நபியாக அனுப்பப்படுகிறார்கள். ஃபிரௌன் என்பவன் கொடுங்கோல் மன்னன், நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். எகிப்தை ஆட்சி செய்த ஃபிரௌன் மிகப்பெரிய ஒரு சர்வாதிகாரி, ஒரு கொடுங்கோல் மன்னன். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தன்னைத்தானே ரப்பு என்று சொன்னவன் ஃபிரௌன். அன ரப்புக்குமுல் ஆலா, குர்ஆன் சொல்லுகிறது, அன ரப்புக்குமுல் ஆலா, நான் உங்களுடைய பெரிய இறைவன் என்பதாக ஃபிரௌன் சொன்னான். ஃபிரௌன் பனு இஸ்ரவேலர்களை கொத்தடிமைகளாக ஆக்கி தனக்கு பல ஆண்டுகள் சேவகம் செய்யக்கூடிய அடிமைகளாக ஆக்கி வைத்திருந்தான் ஃபிரௌன். ஃபிரௌனிடத்திலே பனு இஸ்ரேல் என்ற சமுதாயம் அந்த அளவுக்கு கொடுமை அனுபவித்துக் கொண்டிருந்தது. அந்த நேரத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுகிறார்கள். ஃபிரௌனுக்கு முன்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை கொண்டு செல்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அடிமையாக இருந்த அந்த பனு இஸ்ரவேல் சமூகத்திற்கு ஆதரவாக உரிமை குரல் கொடுக்கிறார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். குர்ஆன் சொல்லுகிறது, குர்ஆனுடைய வரலாற்று தஃப்சீர் விளக்க ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனு இஸ்ரவேலர்களை காப்பாற்றுவதற்காக இரவோடு இரவாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமூகத்தை அழைத்து சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுடைய எண்ணிக்கை 6 லட்சம் பேர். அன்பான பெருமக்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஈமான் கொண்ட அந்த பனு இஸ்ரவேலர்கள் 6 லட்சம் பேர்கள். அந்த 6 லட்சம் பேர்த்த கொல்லணுங்கிறதுக்காக ஃபிரௌன் திரட்டிய படை 16 லட்சம் பேர்.
இரவோடு இரவாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கூட்டத்தை, தங்களுடைய சமூகத்தை அழைத்து கொண்டு எகிப்திலிருந்து செல்லுகிறார்கள். வழியிலே குறுக்கே நதி ஒன்று, கடல் ஒன்று வருகிறது. முன்னால் கடல், பின்னால் திரும்பி பார்த்தால் 16 லட்சம் படை வீரர்களை கொண்ட ஃபிரௌனுடைய படை. முழுமையாக ஒன்றுமே இல்லாமல் அவர்களை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே புறப்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய ஃபிரௌனுடைய படை. அன்பான பெருமக்களை, நாம் எல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தவக்குல் மூசா அலைஹிஸ்ஸலாம் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தது. அவர்களுடைய கூட்டம் எல்லோரும் சொன்னார்கள், கால அஸ்ஹாபு மூசா, மூசாவினுடைய தோழர்கள், மூசாவை நம்பி வந்த அந்த சமூகம் சொன்னது, இன்னால முதுரக்கூன், நாங்க மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. மூசாவுடைய சமூகம் பனூ இஸ்ரவேலர்கள் சொன்ன வார்த்தை குர்ஆன் பதிவு செய்து வைத்திருக்கிறது. கால அஸ்ஹாபு மூசா இன்னால முதலக்கூன், நாங்கள் மாட்டிக்கொண்டு விட்டோம், தப்புறதுக்கு வழியே இல்லை. முன்னாடி பார்த்தா கடல், உள்ள போனா மூழ்கிருவோம், பின்னாடி தப்பிக்கலாம் திரும்பணும் என்று சொன்னால் ஃபிரௌனுடைய படை பன்னெடும் காலமாக கொடுமை செய்து வந்த ஃபிரௌனிடத்திலே மறுபடியும் மாட்டிக்கொண்டால் உயிர் மிஞ்ச போவது கிடையாது என்று அவர்கள் எல்லோருக்கும் தெரிந்தது. ஆனாலும் கூட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதட்டப்படவில்லை, சஞ்சலப்படவில்லை. புயலடித்தாலும் அசையாமல் கம்பீரமாக நின்று கொண்டிருக்கக்கூடிய ஆலமரத்தை போன்று அவருடைய ஈமான் அந்த அளவுக்கு உறுதியாக இருந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை, கால கல்லா இன்ன மஇய ரப்பி சயஹ்தி, எங்கூட என் ரப்பு இருக்கிறான், நிச்சயமாக அவன் என்னை பாதுகாப்பான் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அன்பான பெருமக்களே, அல்லாஹ் எல்லா வசதி வாய்ப்புகளும் உதவியும் கிடைக்கின்ற பொழுது வரக்கூடிய நம்பிக்கை அல்ல ஈமானுடைய உண்மையான நம்பிக்கை. எனக்கு எல்லாம் இருக்குது, வசதி இருக்கிறது, வாய்ப்புகள் இருக்கிறது, ஆபத்துகள் நேருகின்ற பொழுது தப்பித்துக் கொள்வதற்குண்டான வழிகள் ஆயிரம் இருக்கின்ற பொழுது வரக்கூடிய நம்பிக்கைக்கு பேரல்ல அல்லாஹ்வின் மீது வைக்கக்கூடிய தவக்குல். ஆபத்துகளும் பிரச்சனைகளும் சூழ்ந்திருக்கின்ற பொழுது தப்பிப்பதற்கு வாய்ப்புகளே இல்லாத நேரத்தில் நிராயுதபாணியாக இருந்தாலும் கூட நீ ரப்பு என்னோடு இருக்கிறான், என்னை காப்பாற்றுவான் என்று சொல்லக்கூடிய வார்த்தை தான் அசைக்க முடியாத ஈமானுடைய அந்த இறை நம்பிக்கை. மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல அந்த நம்பிக்கை அதிகமாக இருந்தது. கால இன்ன மஇய ரப்பி சயஹ்தி, எங்கூட என் ரப்பு இருக்கிறான், என்னை பாதுகாப்பான் என்ற அந்த வார்த்தை மூசா அலைஹிஸ்ஸலாமத்தில் வெளிப்பட்டது. அன்பான பெருமக்களே, நம்ம எல்லாம் யோசிக்க வேண்டும். இக்கட்டான சூழ்நிலையில் நாம் மாட்டிக்கொண்டால் நாம் என்ன நினைப்போம்? எனக்குத்தான் ஆபத்து வருகிறது, நான் மாட்டிக்கிட்டா பரவாயில்லை நினைக்கக்கூடிய தன்மை நம்முடையது. ஆனால் என்னோடு என்னை நம்பி வந்த நபர்களும் மாட்டிக்கொள்ளுவார்களே, நான் எப்படி காப்பாற்றுவேன் என்று அந்த யோசிக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட வீரராக இருந்தாலும் மனது கொஞ்சம் சஞ்சலப்படும், கொஞ்சம் பயம் வரும், பதட்டம் வரும். 6 லட்சம் மனிதர்கள் தன்னை நம்பி வந்திருக்கிறார்கள், எல்லோரும் கைவிரித்து விட்டு விட்டார்கள், நாம மாட்டிக்குவோம் சொன்ன பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த வார்த்தை அல்லாஹ் அல் குர்ஆனிலே பதிவு செய்து வைத்திருக்கிறான். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த நம்பிக்கைக்கு பரிசாக அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெற்றியை தருகிறான். வரலாறு தெரியும் அல்லவா? கடல் பிளந்து வழிவிட்டது. இயற்கைக்கு மாற்றமான ஒரு நிகழ்வு அந்த நேரத்திலே நடைபெறுகிறது. 12 பிரிவுகளாக கடல் பிளந்தது. பனு இஸ்ரவேலர்கள் சொல்லுகிறார்கள், ஒவ்வொரு கூட்டமும் அவர்களுக்கென்று ஏற்பாடு செய்ய வைக்கப்பட்ட அந்த வழிகளிலே நடந்து போனார்கள். கண்ணாடியை போல அல்லாஹ் அந்த கடலை மாற்றினான். காரணம் மூசாவுடைய நம்பிக்கை, மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த அசைக்க முடியாத அந்த இறை நம்பிக்கை. அதே கடல்ல ஃபிரௌன் உள்ள வர்றான். பனு இஸ்ரவேல் எல்லோரும் அக்கறைக்கு சென்றதற்கு பிறகு அந்த கடல் முழுக்க மூடி ஃபிரௌனை அழித்ததாக குர்ஆன் சொல்லுகிறது. அன்பான பெருமக்களே, எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும், தீர்க்கவே முடியாத சோதனைகள் வந்தாலும் கூட நம்முடைய உள்ளத்திலே இருக்க வேண்டிய மிகச்சிறந்த ஒரு பாடம் என்னவென்று சொன்னால், நம்பிக்கை என்னவென்று சொன்னால், பிரச்சனைகளை கொடுத்த ரப்பு, சோதனைகளை கொடுத்த ரப்பு நிச்சயமாக என்னை காப்பாற்றுவான் என்ற அந்த நம்பிக்கை நம்முடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஆசுராவிலிருந்து நாம் பெற வேண்டிய, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை. அன்பான பெருமக்களே, அந்த எண்ணம், அந்த நம்பிக்கை நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக அழுத்தமாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, அல்லாஹ் யாரை விரும்புகிறானோ அவர்களுக்குத்தான் இப்படிப்பட்ட நல்ல குணங்களை அல்லாஹ் கொடுப்பான். அன்பான பெருமக்களே, எந்த சூழ்நிலையிலும் இறைவனை மட்டுமே நம்புதல் என்பது உண்மையான ஈமான் கொண்டவருடைய அடையாளம். யாரிடத்திலே உண்மையான ஈமான், அல்லாஹ் மீது உண்டான நம்பிக்கை இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் அல்லாஹ்வை குறித்து உண்டான பரிபூர்ணமான நன்மை இருக்கும், நம்பிக்கை இருக்கும். நான்கு விஷயங்களை அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு மாத்திரம் கொடுக்கிறான். நான்கு விஷயங்கள் அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு மாத்திரம் கொடுக்கிறான். யாரை அல்லாஹ் விரும்புகிறானோ அவர்களுக்கு மாத்திரம்தான் அல்லாஹ் நான்கு விதமான தன்மைகளை அல்லாஹ் கொடுக்கிறான். முதலாவது மௌனம். மௌனமாக இருப்பது, தேவையில்லாமல் பேசுறது. சில பேரை பார்ப்போம், எப்ப பார்த்தாலும் தேவையில்லாமல் பேசிக்கொண்டே இருப்பாங்க.
நடப்பதற்கும் பேசுவதற்கும் சம்பந்தமே இருக்காது, ஆனா பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் மௌனமாக இருப்பது என்பது அறிஞர்களுடைய குணம். எந்த இடத்திலே பேச வேண்டுமோ அந்த இடத்திலே பேசுவதும், பேசக்கூடாத இடத்தில் பேசாமல் மௌனமாக இருப்பது என்பதும் கூட அறிஞர்களுடைய குணம். அந்த குணத்தை அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு மாத்திரம்தான் கொடுக்கிறார். இரண்டாவது, அசைக்க முடியாத இறை நம்பிக்கை. மூன்றாவது, பணிவு. யாரிடத்தில் யாரு அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ அவர்களுக்குத்தான் அல்லாஹ் பணிவை கொடுப்பான். சில பேரை பார்ப்போம், கொஞ்சம் வந்துருச்சுன்னு சொன்னா அவங்கள கையில பிடிக்க முடியாது, பழசையெல்லாம் மறந்துடுவான். கொஞ்சம் கையில வந்துருச்சுன்னு சொன்னா அவர்களுடைய ஆட்டம் என்பது அடக்க முடியாத அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கு பணிவு என்பது இருக்கும். இருக்கின்ற பொழுதும் பணிவு இருக்கும், இல்லாத பொழுதும் பணிவு இருக்கும். பணம் இருக்கின்ற பொழுதும் அவர்கள் அமைதியாக பணிவாக இருப்பார்கள். பணம் இல்லாவிட்டாலும் கூட பணிவாக இருப்பார்கள். பணிவு என்பதும் கூட அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு பாக்கியம் என்பதை நாம் எல்லாம் விளங்க வேண்டும். நான்காவது, உலக பற்றற்ற தன்மை. இந்த நான்கு விஷயங்களை அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு மாத்திரம்தான் கொடுப்பான். இந்த நான்கு விஷயங்களும் கொடுக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். உலகத்திலே வந்த எல்லா நபிமார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எல்லா நபிமார்களும் இந்த தன்மைகள் கொடுக்கப்பட்டவர்கள். அதே போல அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு, நம்மிலும் அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு இந்த குணத்தை கொடுப்பார். இந்த குணம் நம்மிடத்திலே வர வேண்டும் என்பதை அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, எல்லாம் சாதகமாக இருக்கின்ற பொழுது, உதவிகள் எல்லாம் கண் முன்னால் தெரிகின்ற பொழுது வரக்கூடிய நம்பிக்கை அல்லாஹ்வின் மீது வைக்கக்கூடிய முழுமையான இறை நம்பிக்கை அல்ல. எல்லாம் நமக்கு பாதகமாக இருக்கின்ற பொழுதும் கூட அல்லாஹ்வின் மீது வரக்கூடிய நம்பிக்கை தான் அசைக்க முடியாத உண்மையான இறை நம்பிக்கை என்பதை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, ஆணவக்காரர்களுக்கு உண்டான படிப்பினை ஆஷுராவுடைய தினம் கொடுக்கக்கூடிய படிப்பினை. செல்வங்களும் ஆட்சி அதிகாரமும் அதிகமாக இருக்கின்ற பொழுது ஆணவம் அதிகமாக வருகிறது என்று சொன்னால் அவர்களுடைய முடிவு மிக கேவலமாக இருக்கும் என்பதை ஃபரௌனுடைய வரலாற்றிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை. ஆக உயர்ந்த ஆணவத்திற்கு சொந்தக்காரன், என்னை யாரும் அழிக்க முடியாது என்ற மிக உயர்ந்த மிக கெட்ட ஒரு ஆணவம் கொண்டிருந்த அந்த ஃபிரௌனுக்கு அல்லாஹ் கேவலமான ஒரு மரணத்தை கொடுத்தான். எனவே நம்முடைய உள்ளத்தில் எந்த நேரத்திலும் ஆணவம் வந்து விடக்கூடாது. அதே போல அநியாயக்காரர்களுக்கு அல்லாஹ் அவர்களுடைய நேரத்தை கொஞ்சம் விட்டு பிடிப்பான். நிறைய நபிமார்களுடைய வரலாறுகளை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், அவர்களை கொடுமை செய்தவர்களுக்கு அல்லாஹ் கொஞ்ச காலம் தவணை கொடுத்துக் கொண்டிருப்பான், அவர்கள் திருந்துகிறார்களா என்று பார்ப்பதற்காக. அளவுக்கு அதிகமான அநியாயம் செய்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய பிடி நிச்சயம் கடுமையானதாக இருக்கும். குர்ஆனில் அல்லாஹ் சொல்வான், இன்ன பத்ஷ லஷதீத், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய பிடி என்பது மிக கடுமையாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுவான். எனவே அநியாயம் செய்யக்கூடியவர்கள், அக்கிரமம் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் விட்டு பிடிப்பது என்பது, கொஞ்சம் தவணை கொடுப்பது என்பது அவர்களை திருந்துகிறார்கள் என்று பார்ப்பதற்காக. வாய்ப்பு கொடுத்து அவர்கள் திருந்தவில்லை என்று சொன்னால் அவருடைய முடிவு மிக கேவலமாக இருக்கும் என்பதை இந்த ஆஷுராவுடைய நோன்பிலிருந்து, ஆஷுராவுடைய தினத்திலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை. அன்பான பெருமக்களே, கிட்டத்தட்ட 10 நபிமார்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் சந்தித்த சோதனைகளுக்கு அல்லாஹ் தீர்வாக வெற்றி கிடைத்த நாளாக அல்லாஹ் இந்த ஆஷுராவுடைய நோன்பை அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவே இந்த ஆஷுராவுடைய நோன்பு வைப்பது என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த ஒரு சுன்னத், ஒரு சுன்னத்தான நோன்பு என்று அந்த ஆஷுராவுடைய நோன்பு. யூதர்கள் பிறை 10-லே நோன்பு வைத்தார்கள். அதற்கு மாற்றம் செய்யக்கூடிய விதமாக முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் பிறை 9 சேர்த்து நோன்பு வைக்க வேண்டும். பிறை 9, 10 அல்லது 10, 11, 9, 10 நோன்பு வைப்பது என்பது ஆகச் சிறந்தது. யாரெல்லாம் ஆஷுராவுடைய நோன்பை வைக்கிறார்களோ அவர்களுக்கு கடந்த ஆண்டு செய்த சிறு பாவங்களுக்கு உண்டான பரிகாரமாக இது அமையும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே ஆஷுராவுடைய நோன்பு என்பது சென்ற ஆண்டினுடைய ஒரு ஆண்டினுடைய சிறுபாவங்களுக்கு பரிகாரமாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே பெரியவர்கள், சிறியவர்கள் எல்லோரும் இந்த நோன்பை வைப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் இந்த நோன்பை வைக்கலாம். வரக்கூடிய நாளை சனி ஞாயிறு நோன்பு வைப்பது என்பது சுன்னத். இன்றைக்கு சஹர் செய்ய வேண்டும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆஷுராவுடைய நோன்பை வைக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் நம்முடைய பள்ளியிலே மதரசா ஆரம்பிக்கப்பட்டு இப்பொழுது 35க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஓதிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல டியூஷன் ஆரம்பிக்கப்பட்டு 20க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு ஒரு ஆசிரியரும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே விருப்பமுள்ள பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகளை மதரசாவிலும் டியூஷனிலும் சேர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சுன்னத்து தொழாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள்.